விஜய் கட்சிக்கு போறான். வந்த உடனே டிவி எல்லாம் பார்த்தா விஜய் பத்தி அப்படி ஆஹா ஓஹோ, புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர். அவர் புகழ் உச்சத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராரு. எதுக்கு வராரு? சேவை செய்யறதுக்கு வராரா? அதை விட பெருசா ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்புல வராரு. ஆனா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பதுகள்ல மருத்துவர், இன்னைக்கு நேற்று மருத்துவர் இல்ல, எண்பதுகள்ல மருத்துவர். அவர் கூட மருத்துவர் இருந்தவங்க இன்னைக்கு எந்த நிலைமையில சொத்து சுகத்துல இருக்கிறான் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய மொத்த ப்ரொஃபஷனையும் தூக்கி போட்டுட்டு அஞ்சு ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர் நீ சினிமா எடுக்கிறானே, நிஜத்துல அஞ்சு ரூபா டாக்டராக வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர். நீ வாழ்ந்து காமி பேசுங்க, நீங்க தானே பேசணும். புகழின் உச்சத்துல இருக்கும்போது தூக்கி போட்டு வரிய, புகழ் இல்லாத போதே எங்களுடைய வருமானத்தெல்லாம் தூக்கி போட்டு மருத்துவர் ஊசி போட்டு சம்பாரிச்ச காசுல கிராம கிராமமா போய் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த மக்கள் படிக்கணும், இந்த மக்கள் அரசு வேலைக்கு போகணும், பொருளாதாரத்துல உயரணும்னு போராடிய தலைவர் எங்க தலைவர். ஆனா எத்தனை பேருக்கு தெரியுது? கஜேந்திரன் சொன்னார் பேசும்போது, நம்ம பசங்களே போறான் கூப்பிட்டு வச்சு பேசுங்கண்ணே, நம்ம தான் ஒரு ஒரு விஷயத்தையும் பேசணும், அவங்க கிட்ட புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்காம எங்கேயும் மறந்துட போறது இல்ல. நீயாவது புகழோட உச்சிக்கு போயிட்டு சம்பாரிச்சு சம்பாரிச்சு சேர்த்து செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதுக்கும் மேல கிடைக்குமான்னு இன்னைக்கு அரசியல் வந்திருக்கிறீங்க. ஆனா எங்க தலைவர் சம்பாதிக்கிறதற்கு வழி இருந்தோம், வாய்ப்பு இருந்தோம், தூக்கி போட்டுட்டு எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்லை, இந்த சமுதாயம் தான் முக்கியம்.